Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.3 உள்ள பயிற்சி கணக்கு 3 தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். கொடுக்கப்பட்ட சார்பு f x2 x square minus 5x plus 6 எனில் சின்னலாம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஒரு 4 இது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. F of -1, f of 2a, f of 2, f of x minus 1 ஆகியவற்றை மதிப்பிடுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ கொடுத்துருக்கூடிய அந்த சார்பு எடுத்து எழுதிக்கோங்க. F வந்து x2 x square minus 5x plus 6. So அப்போ f of x வந்து என்ன? F of x is equal to x square minus 5x plus 6. சரியா? இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கூடிய அந்த f of -1 கண்டுபிடிப்போமா? F of -1. அப்போ x இருக்கக்கூடிய இடத்துல இங்கே வந்து என்ன இருக்குது? -1 இருக்குது. அப்போ x is equal to -1 அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து போடணும், சப்ஸ்டியூட் பண்ணணும். X இருக்கக்கூடிய இடத்துலலாம் -1 போடணும். சரியா? அப்போ f of -1 is equal to -1 the whole square minus 5, x இடத்துல -1 போட்டுக்கோங்க, into -1 plus 6. -1 1 square 1, மைனஸோட square பண்ண மைனஸ் வந்து ஸ்கொயர் பண்ணனா ப்ளஸ் கிடைக்கும். சரியா? ஸோ அப்போ -1ஓட ஹோல் ஸ்கொயர் வந்து 1. ஸோ எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, இதில் வந்து இரட்டைப்படை எண்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ப்ளஸ் இருந்தாலும் மைனஸ் இருந்தாலும் உங்களுக்கு ப்ளஸ் தான் வரும். சரியா? ஒற்றைப்படை எண் வந்து பவரில் இருந்துச்சுன்னா மைனஸ் இருந்துச்சுன்னா மைனஸ் தான் வரும். சரியா? இந்த பவரில் ஒற்றைப்படை எண் இப்போ 3 5 அப்படின்னு இருந்தோன்னா நம்ம வந்து ஆன்சர் எழுதிட்டு அதுக்கு முன்னாடி என்ன சைன் தான் போட வேண்டியிருக்கும்? கொடுத்துருக்கூடிய அதே மைனஸ் சைன் தான் போட வேண்டியிருக்கும். இப்போ அவங்க வந்து இரட்டைப்படை எண் 2 இருக்கிறதுனால அதை வந்து நம்ம 1 ஸ்கொயர் வந்து 1, ஸோ அப்போ மைனஸ் ஸ்கொயர் வந்து ப்ளஸ் ஆகிடும். சரியா? அப்போ இரட்டைப்படை எண் இருந்தால் ஆன்சர் வந்து ப்ளஸில் வரும். பவரில் இரட்டைப்படை இருந்ததுன்னா ஆன்சர் வந்து ப்ளஸில் வரும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், 5 into 1 5 plus 6. So அப்போ இதை கண்டுபிடிச்சிங்கன்னா 1 + 5 6, 6 + 6 12. ஸோ அப்போ f of -1 is equal to 12 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இது ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. இதுதான் வந்து f of -1க்குள்ள ஆன்சர். ஸோ அடுத்து வந்து இது கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து f of 2a கண்டுபிடிப்போமா? F of 2a அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து x இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குது? 2a அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சரியா? அப்போ x இருக்கக்கூடிய இடத்துலலாம் 2a அப்படின்னு சொல்லிட்டு போடணும். இப்போ f of 2a is equal to 2a squared, 2a the whole square minus 5 into 2a plus 6 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும்.
2a the whole square minus 5 into 2a plus 6 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கணும். இப்போ இதை சால்வ் பண்ணுங்கள். 2a, இப்போ 2 ஸ்கொயர் என்ன? 4 a square அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? அதுக்கப்புறம் மைனஸ் ஐ ரெண்டு 10, 10a plus 6. அப்போ f of 2a is equal to 4a square minus 10a plus 6 அப்படின்னு சொல்லிட்டு எழுதி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. சரியா? அடுத்து வந்து எஃப் ஆஃப் 2a வந்து கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? எஃப் ஆஃப் 2 கண்டுபிடிக்கணும். சரியா? அப்போது எக்ஸ் is equal to என்ன? 2. எஃப் ஆஃப் 2ன்னு சொல்லிட்டு எழுதி அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய இதில் என்ன இருக்குங்க? 2 இருக்குது. அப்போ எக்ஸ் is equal 2ன்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. ஸோ அப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல 2 போட்டிங்கன்னா f of 2 is equal to 2 square minus 5 into 2 plus 6 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? ஸோ இப்போ 2 square minus 5 into 2 plus 6ன்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இதை சால்வ் பண்ணிங்கன்னா 2 ஸ்கொயர் என்ன? 4 மைனஸ் 5 இன்ட்டு 2 ஐ ரெண்டு 10 ப்ளஸ் 6. இப்போ ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் கொடுக்கோங்க, என்ன கிடைக்கும்? அதனால் 10 மைனஸ் 10, 10 மைனஸ் 10 0 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ f of 2 equal to என்ன? 0. சரி, இது பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. எஃப் ஆஃப் 2ஓட ஆன்சர் வந்து 0 அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டோம். இதுவும் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து வந்து என்ன கண்டுபிடிக்கணும்? F of x minus 1 கண்டுபிடிக்கணும். சரியா? ஸோ இப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குங்க? எக்ஸ் மைனஸ் 1ன்னு இருக்குது. இப்போ f of x minus 1 கண்டுபிடிக்கணும். இதை எழுதி அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் மைனஸ் 1ன்னு இருக்குது. சரியா? இப்போ வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் மைனஸ் 1 போட்டிங்கன்னா f of x minus 1 is equal to x minus 1 the whole square minus 5 into x minus 1 plus 6 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? சரி, அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இதில் f of x minus 1 is equal to x minus 1 the whole square minus 5 into x minus 1 plus 6. X இருக்கக்கூடிய இடத்துல x minus 1 போட்டிருக்கோம் கொடுத்துருக்கக்கூடிய இந்த சமன்பாட்டில். சரியா? அவ்வளோதான். இப்போ வந்து இதை சால்வ் பண்ணுமா? இது வந்து a minus b the whole square அந்த ஃபார்மெட்டில் இருக்குது. ஸோ அப்போ a minus b square, a minus b the whole ஸ்கொயர்னா என்ன? A square minus 2ab plus b square. இதை வந்து இது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க, நிறைய இடத்துல வந்து இது யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ அதே மாதிரி இதுக்கு எழுதுமா? ஏ இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் இருக்குது, பி இருக்கக்கூடிய இடத்துல 1 இருக்குது. ஸோ அப்போ x minus 1 the whole ஸ்கொயருக்கு எழுதுனீங்கன்னா ஏ ஸ்கொயர் தானேங்க. இப்போ இங்கே வந்து ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் இருக்கிறதுனால x square minus 2 a வந்து எக்ஸு, சரியா? 2x, B வந்து என்ன? 1.
அப்போ 2 into x into 1 plus b வந்து என்ன 1, அப்போ 1 square plus 1 square அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இப்போ இதுக்கு எழுதிட்டோம். அடுத்து இது வந்து இந்த 5 வந்து உள்ளே கொண்டு பெருக்கி எழுதிக்கோங்க. Minus 5x minus into minus plus 5 into 1 5, அப்புறம் ப்ளஸ் 6 அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ x square minus 2 into x into 1 ஈ 1 2, அப்போ 2x அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ப்ளஸ் 1 ஸ்கொயர் வந்து என்ன 1, அதுக்கப்புறம் மைனஸ் 5x plus இந்த நம்பர்ஸை கூட்டிடுமா, 5 ப்ளஸ் 6 11 இப்படி எடுத்து எழுதிக்கோங்க. சரியா? அடுத்து வந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இங்கே வந்து மைனஸ் 2x minus 5xன்னு இருக்குது. அப்போ மைனஸ் 7x அப்படின்னு சொல்லி சேர்த்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே 1 ப்ளஸ் 1 இங்கே ப்ளஸ் 11, அப்போ ப்ளஸ் 12 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். 11 ப்ளஸ் 1 12. அப்போ நமக்கு இப்படி கிடச்சிருக்கு. X square minus 7x plus 12 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. ஸோ அப்போ f of x minus 1 is equal to x square minus 7x plus 12. இதுதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். இப்படி எழுதி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. சரியா? இப்போது கொடுத்துருக்கக்கூடிய அந்த நாலாவது இதுவும் கண்டுபிடிச்சிட்டோம், நாலாவது இதுக்குள்ள ஆன்சரும் கண்டுபிடிச்சிட்டோம். இதோட பயிற்சி கணக்கு 3 வந்து முடியுது. Thank you.